ஓடி வாருங்கள். பேசலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கேன், யாராவது வாருங்கள். தங்கம் பையன் ஸ்டூல் எடுத்துட்டு வாடி. ஹாய், அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கை அடிச்சுக்கிட்டியா? ஆ, கிச்சன்ல இருக்காங்க.
இடிச்சதுதான்.
ஒத்த ரூபாயும் தாரேன் உன் வனத்து பக்கம் வாடி, கிட்ட போவோம் ஓட பக்கம் வாடி.
ஆ, இந்த ரூம்ல லைட்டா போட்டுருவா.
எந்த ரூம்ல?
பாத்ரூம் லைட். இந்த லைட் வச்சு
புரியல.
ரொம்ப லைட் போட்டு வைக்கக்கூடாது, அப்புறம் கரண்ட் பில்லு ஏறும்.
அந்த டிவி மட்டும் கொள்ளாம போதுக்கும்.
அது எவ்வளோ நேரம் வேணாலும்
ஹாய், ஹலோ, யார் இருக்கீங்க? என்ன பண்றீங்க சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாரோ வந்திருக்கீங்க, அது யாருன்னு தெரியல. சுப்பு, என்ன ஆச்சரியமா இருக்கு சுப்பு. வாங்க சுப்பு, நல்லா இருக்கீங்களா சுப்பு? எப்படி இருக்கீங்க சுப்பு? தங்கமகள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது சுப்பு. ரொம்ப ரொம்ப நன்றி சுப்பு. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா சகோதரி? வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி அண்ணா, உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் சாப்பிட்டீங்களா? சரண் சரண் ஹாய் சரண், வாங்க வணக்கம். வணக்கம் ரேவதி தங்கச்சிமா, ஃபர்ஸ்ட் லைக். வாங்க அருள், எப்படி இருக்கீங்க அருள்? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க ரேவதி? ரொம்ப நல்லா இருக்கேன் அருள். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புத்தாண்டு ஸ்பெஷல் என்ன எல்லார் வீட்லயும் சொல்லுங்க. அதே கேள்வி திருப்பி என்கிட்ட எதுவும் கேட்டுவிடாதீங்க. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு மேடம். நீங்கள் ரொம்ப சந்தோஷம் சுப்பு, உங்க நீங்க வாழ்த்தியதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ரேவதி சக்திவேல். ஏ சவுண்டு இன்னும் கொஞ்சம் ரொம்ப சவுண்ட் அதிகமாக வச்சிருக்கேன். உங்க பாசமான அண்ணன் வந்துட்டேன். வாங்க அண்ணா, வணக்கம். இரவு வணக்கம் அண்ணா. என்னாச்சு ரேவதி, லைவ் வரவே இல்லை? ஆமா அருள், லைவ் போறதில்ல. சாரிங்க மேடம், மன்னிக்கவும். எதுக்கு சுப்பு? அம்மா சாப்பிட்டாச்சா? நைட் என்ன ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு? மூணு லைக் போட்டு மூணாவது லைக் போட்டிங்களா? சரி ஓகே தினேஷ், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இடியாப்பம். நலமா மேடம்? நலம் சுப்பு, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன் Revathi. Okay super, thank you. நாலாவது லைக்கு. ஓகே டிப்பி அண்ணா ஹாய்.
ஹாய் தேவதை, ஃபைன். ரொம்ப நாள் ஆச்சு மேடம். அப்படியா? Okay super. ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முத்துச்சாமி கிங் சார்பாக. வாங்க வாங்க முத்துச்சாமி, இரவு வணக்கம். அசோக் குமார் வாங்க, வணக்கம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிம்மா. உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரேவதி எங்களை மறந்துட்டீங்க. யாரையும் மறக்கல. நான் ரெண்டு வாரம் லைவுக்கு வரல. வந்த ஆளாள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அருள். நம்மளால ஒருத்தவங்க சண்டை போடக்கூடாதுல்ல. என்னாச்சு அம்மா? எப்போ இப்பெல்லாம் லைவ் வரவே இல்லை அம்மா நீங்க. ஆமா தினேஷ், எல்லாம் சண்டை போடுறாங்க தினேஷ். நம்ம லைவுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? ஆளாள் சண்டை போடுறாங்க. நமக்கு லைவ் வந்தா நம்ம நல்லா பேசினா தானே பரவாயில்ல. அசோக்குமார் ஆறாவது லைக், thank you Ashok. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அசோக். சாப்பிட்டீங்களா? புத்தாண்டு ஸ்பெஷல் என்ன? So good Revathi, thank you, நன்றி. வணக்கம் முத்துசாமி சார், வணக்கம். சேரீ அழகா இருக்கு. அப்படியா? ரொம்ப நன்றி. ரேவதி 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 ரேவதியோ, சொல்லுங்க Muthusamy. Water world channel happy Tamil இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். யார் இது? கேசவன். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அந்த பிரச்சனையை விடுங்க Revathi. God bless you. Thank you Anand Raj. This time your face good. See you watch topic good. Thank you Sakthivelan. என்னது சக்திவேல் சக்தி. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரேவதி. Thank you அருள். வணக்கம் டிபி அண்ணா. விட்டு போக மனமில்லை. எவ்வளவு நாள் கழித்து உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். மறுபடி மறுபடியும் என்னாச்சு? நெட்டு சுத்துது தங்கச்சி. உங்க மாமா ஃபோன் பண்றாரு. வணக்கம் அருள் சார். வாழ்த்துக்கள் ரேவதி. How are you? நல்லா இருக்கேன் சிம்சோன். நீங்க எப்படி இருக்கீங்க சிம்சோன் தங்கம்? வணக்கம் முத்துச்சாமி ப்ரோ, வாங்க. டிபி அண்ணா வணக்கம். அந்த கம்மல் ஒரு பார்சல். அப்படியா? ஓகே, வாங்கிக்கலாம். ஃபேன்சி கடைக்கு போனீங்கன்னா நிறைய இருக்கு. ம் how are you? நல்லா இருக்கேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மதுரை பாப்பா மழையா வருது. ஆள் இருக்கீங்களா Arul sir? I am fine. Super super, good, very good.
கேக்குதாங்க?
ம் மேலே போயிருக்காங்க.
இதோ உட்காந்துருக்கேன்.
நான் தான் சொன்னல இங்கே தான் இருக்காங்க. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இருக்கிறேன் முத்துச்சாமி ப்ரோ. இதுதான் பிடிக்கவில்லை. எது? அழகா இருக்கீங்க. அப்படியா? ரொம்ப நன்றி. Thank you. Balakrishna. என்ன? சை. வணக்கம் சிம்சோன். எஸ் சாப்பிட்டாச்சு. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க சிம்சோன்? அது எங்களுக்கு தெரியாதா? ஐயையோ ஆரம்பிச்சிட்டிங்களா?
அது என்ன நீங்க சும்மா
சந்து சின் hi Raj hi cute. Tamizha Tamizha எப்போது போனீங்க? நான் போலியே. எல்லாரும் ஃபைன். நான் சனிக்கிழமை போனேன். தமிழா தமிழா ஷோக்கு வந்து சனிக்கிழமை போனேன். நான் டிவியில் போடுற அன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க. முத்துச்சாமி அண்ணா, ரேவதி மேலே ரொம்ப கோபத்தில் இருக்கிறேன். என்னாச்சு? லைவில் ஆளைய காணோம், அதான் கேட்டேன் சார். நானே லைவ் போடல. லைவ் போட்டால் தான் அவங்க வருவாங்க. முத்துச்சாமி கேட்குற கேள்வியே டிஃப்ரெண்டான கேள்வி தான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் லைவ் போட்டால் தானே அவங்க லைவுக்கு வருவாங்க. என்ன சாப்பிட்டீங்க? நான் இடியாப்பம் சாப்பிட்டேன். ஆ ஆ, ஏங்க அருள் சார் கோபம்? நான் லைவ் போடலையேன்னு அவங்க கோபம். நீங்கள் லைவ் போ லைவுக்கு ஏன் வரலன்னு உங்களுக்கு கோபம். அப்போ நான் என்ன சொல்கிறது? லைவ் போட்டால் தானே அவங்க வருவாங்க. சண்டை போட வரவில்லை. ஐயோ சுப்பு, நான் அப்படி சொல்லவில்லை. ரேவதி மறந்து விட்டு போயிட்டீங்க அண்ணா. போயிட்டாங்க அண்ணா. அப்படியா? நான் மறக்கவெல்லாம் இல்லை, அதனால தான் வந்திருக்கேன். ஓகே அக்கா, பாய், டேக் கேர். எல்லாரும் கேட்டதா சொல்லுங்க. ஏன் என்னாச்சு? வந்த உடனே கிளம்பிட்டேன், என்ன பிரச்சனை? ஆ, வந்த உடனே கிளம்புறதுக்கு என்ன காரணம்? அக்கா மேல கோவமா? ஆ, அக்கா மேல என்ன கோவம்? சாப்பிட்டீங்களா? தெம்பா இருக்கீங்க, நல்லா சாப்பிட்டீங்க. போ பேச சாப்பிட்டு பேசுங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான். போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம். ஓகே சுப்பு, பாய். அது அவங்க சூழ்நிலை அருள். <laughs> ஐயோ ஐயோ.
இருந்தும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க. கொஞ்சம் நேரமாவது பேசலாம்னு நினைச்சேன். நெட்டு விட்டு விட்டு வருது தங்கச்சி. ஆமாம், என் லைவ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நெட்டு விட்டு விட்டு வரும். என்ன மெம்பர்ஷிப் பண்ண விருப்பம் உள்ளவங்க மெம்பர்ஷிப் பண்ணுங்க. நாளைக்கு நைட்டு டைமண்ட் மெம்பர்ஷிப் நாளைக்கு நைட்டு. உங்களுக்கு வேற என்ன லாபம்? I love you வர்றதால I love you வா. இதான் இப்போ நீங்கள் I love யூன்னு சொன்னீங்களா, அதான் லாபம். ஆஹா இந்த வேலையெல்லாம் ஆகாது. டைமண்ட் மெம்பர்ஷிப் மட்டும் தான் நாளைக்கு மெம்பர்ஷிப் உண்டு. என் தங்கச்சி எங்கே? உன் தங்கச்சி வந்து படுத்துட்டா உள்ள. தங்கமலர் எங்களையும் பார் பாரா பார். கிராமத்து பையன் வாங்க வாங்க. உங்க தங்கச்சி படுத்துட்டாங்க, தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த அருள் இந்த வேலையெல்லாம் ஆகவே ஆகாது அருள். அது வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் டைமண்ட் லைவ் தான் நாளைக்கு. ஓகே அக்கா. ஆஹ் முத்துச்சாமி அண்ணா இருக்கீங்களா? அக்கா வணக்கம். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சின்ன தம்பி. ம் யமுனா I love Yama Yamuna I love you எழுதலாமா போகலாமா? சரியா தேவையில்லை. வ நல்லா வீட்டில் சாப்பிடுங்க, வேலையை பாருங்க. சாப்பிட்டீங்களா கிராமத்து பையன் தங்கம்? நான் சாப்பிட்டேன் தங்கம், நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு டைமண்ட் லைவ் உண்டு. நம்ம சிங்கம் மூர்த்தி சார் காணல். அவர் எங்கேயாவது இருப்பார். இதுக்கு மேல இருந்தால் ச சண்டை தான் மேடம் வரும். ஐயோ சுப்பு, சண்டை போடுற நிலைமையில நான் இல்லை. எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. நான் இதனால தான் ஒரு வாரமாக லைவ் வரல. அக்கா வீட்டில் எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களா? தங்க மலர் சிவா அண்ணா, சிவா எனக்கு தெரியுது. எங்களையும் கொஞ்சம் பார்னு போட்டீங்கல்ல, அதுக்கு தான் நான் என்ன பார்னு போட்டிருக்கீங்கன்னு பார்த்தேன் நான். நீங்கள் சிவா அண்ணாங்கிறது எனக்கு தெரியுது. சிவா அண்ணாங்கிறத மறக்க முடியுமா? தங்க மலர் எங்களையும் பார் அப்படின்னு போட்டிருந்தீங்களா, அதுக்காக படிச்சுட்டு இருந்தேன் நான். கோவம்லாம் இல்லை, கொஞ்சம் பிஸி. சோ அப்படியா? ஓகே தங்கம், ஓகே. வேலை இருந்தால் வேலையை பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அக்கா மேலே கோச்சிட்டு போக வேண்டாம். இருக்கேன் அருள். ஹாய் அக்கா, இனி இரவு வணக்கம். வாங்க வெங்கட் சத்யா. ரெண்டு வாரம் ஆச்சு நான் லைவ் போட்டு. ரெண்டு வாரம் நான் யார் வீடியோ கூட பார்க்கல. நானே வீடியோ அதிகமாக போடல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போடுறீங்களா? இன்னைக்கு மத்தியானம் தான் வீடியோ பார்த்தேன். ஒரு ரெண்டு வீடியோக்கு லைக் போட்டேன்னு நினைக்கிறேன்.
நானும் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு ரெண்டு நேற்றுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். லைக் போடுவேன், கமெண்ட் போட ஏதோ ஒரு மைண்ட் சரியில்லை, அதனால கமெண்ட் போடல. ஓகேவா? வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்படி இருக்கீங்க சத்யா? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? அக்கா உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்கு. அப்படியா சின்ன தம்பி? Okay super, thank you. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you Venkat. Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன ஆச்சு ரொம்ப நாளா லைவ் வரல? வைரம் அண்ணா எனக்கு உடம்பு முடியல, இந்த தொண்டை சரியில்லை. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால அப்படியே விட்டேன். என்னமோ கலர் கமெண்ட் வருது. வாழ்த்துக்கள். சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன் வெங்கட். சத்யா நான் சாப்பிட்டேன். சத்யா நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? புத்தாண்டு ஸ்பெஷல் என்ன? அப்போ எனக்கு நாளைக்கு லைவ் இல்லையா? உனக்கு இல்லை. டைமண்ட் மெம்பர்ஷிப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் நாளைக்கு லைவ். பதினஞ்சு லைக். இனிய இரவு வணக்க வாழ்த்துக்கள். முத்துராக்கு வாங்க வாங்க, வாழ்த்துக்கள். Thank you முத்துராக்கு. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா முத்துராக்கு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? Like done. Thank you Sathya. Simpson okay. ஹவ ஹாய்மா, how are you? நல்லா இருக்கேன் சேதுராமன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். லைவ்ல இருக்கும் அனைவரும் வணக்கம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you அருள். நான் கோல்டன் தான் போட்டு இருக்கேன் மெம்பர்ஷிப். நாளைக்கு நான் டைமண்ட் மெம்பர்ஷிப் பண்ண போறேன். முத்துச்சாமி அண்ணா சூப்பர். ஹாய் சிஸ்டர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மலர்கொடி வாங்க, உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரேவதி சிஸ்டர் வாங்க, வணக்கம். முனிச்சாமி அப்படி இல்லை, கொஞ்சம் பிஸி தான். ஓகே ஓகே தங்கம். சிம்சோன் லைக் டன். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? உங்க பேர் என்ன? என்னோட பேர் ரேவதிப்பா. அருள் ஹாய். முனுசாமி உங்களுக்கு புரியவில்லை. ஓகே சுப்பு. தங்கம் கோவமும் விலை தங்கம் கோவமும் விலையும் குறையுங்கள். பெண்களை கொடுக்க ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் மக்கள். அப்படியா? லைக் போட்டாச்சு. R R welcome and blessing. Munusamy king hi. Malarkodi hi. Revathi சொல்லுங்க. ஹாய் முத்துசாமி, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது மாப்பிள்ளை ஆகிய சில சோ எது பொண்ணு பார்த்தாச்சா? ஏய் அக்காட்ட சொல்லவே இல்லை பத்தியா? போ, நான் உன் மேல கோவமா இருக்கேன் போ. சரி மேடம், நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வளமுடன். வாழ்த்துக்கள் சுப்பு, thank you. யாருப்பா அது முத்துச்சாமி பேர்ல வ அப்படி ஐடி? ஹாய் மேடம், தமிழா தமிழா நிகழ்ச்சி டிவியில் எப்போது வரும் அக்கா? விரைவில் விரைவில் வரும். வரும்போது நான் சொல்றேன். வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் லைவ்ல சொல்றேன், ஓகேவா? அசோக் ஹாய். எங்கள் வீட்டில் அனைவரும் நலமா இருக்கிறோம் அக்கா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் சத்யா. அன்பு ரேவதி வாழ்த்துக்கள். நந்த சிவா வாங்க வாங்க சிவா, வணக்கம் சிவா, இரவு வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க சிவா, சாப்பிட்டீங்களா? நானும் கோல்டு மெம்பர்ஷிப் போடுறேன். கோல்டு நாளைக்கெல்லாம் கோல்டு மெம்பர்ஷிப்லாம் கிடையாது, டைமண்ட் மெம்பர்ஷிப் தான். யாரும் டைமண்ட் மெம்பர்ஷிப் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் நாளைக்கு உண்டு. எஸ் அக்கா. ரேவதி இரவு வணக்கம். சீனிவாசன் வாங்க, இரவு வணக்கம். நானும் புது மாப்பிள்ளை தான் அம்மா. அப்படியா, ஓகே ஓகே சூப்பர். எப்ப கல்யாணம்? ம் ஓகே ஓகே. தம்பி தினேஷ் சாப்பிட்டாச்சா? இன்னும் ரெண்டு டூ மந்த்தில் மேரேஜ். ஓகே. யார்கிட்ட சொல்ல அக்கா? என் உங்களுக்கு நிறைய டைம். யார்கிட்ட சொல்லி அக்கா கன்ஃபார்ம்டு பண்ணிட்டு சொல்லலாம்னு யார்கிட்டயும் சொல்ல. Next week engagement, next month marriage. Super super super. சித்திரையில் என்கேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. நான் சாப்பிட்டேன் முத்துசாமி ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா?
எந்த ஊர்? என்ன பதில்? சாப்பிட்டாச்சா தினேஷ்? நான் வந்து திருப்பூர். மிக மிக நன்றி ரேவதி. எதுக்கு எதுக்கு சிவா நன்றி? என்ன ஆச்சு சிவாக்கு? யார் இவரு? நம்ம மூர்த்தி சாரை காணோம். ஓகே முத்துசாமி ப்ரோ. பதினேழாவது லைக்டா. இனி புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்க மென்மேலும் வளர மனதார வாழ்த்துகிறேன். எங்கடா ஆளைய காணோம்? கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சாடா? வந்துட்டேப்பா வந்துட்டேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வாரம் ஆச்சு. தொண்டை கட்டிக்கிச்சு. இப்போ வரைக்குமே ஒழுங்கா சரியாகலை. என்ன பண்றது? கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? வந்தாச்சு. உனக்கு தூக்கம் வரலையா தினேஷ்? ஐயையோ, நீங்க அங்க கேட்கும் போதே எனக்கு இங்க தூக்கம் வருதே. ம். லைவுக்கே வரவில்லையா? வரலப்பா. ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரமே ஆச்சு. மேரேஜுக்கு கண்டிப்பா வாங்க சொல்றேன். கண்டிப்பா வர சின்சோன். நான் தூங்க ரெண்டு மணி ஆகும் முத்துசாமி ப்ரோ. எம்மா இதுல ஆ உனக்கு என்ன லாபம்? எனக்கு இதுல வந்தா டெய்லி பத்தாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். டெய்லி பத்தாயிரம் பணம் கிடைக்கும் லைவ்ல வந்தா. அக்கா இது யாருக்கிட்ட சொல்லல, வேண்டாம் அக்கா ப்ளீஸ். ஓகே, நீ எழுதுறத எல்லாரும் தானே படிப்பாங்க. அவர்தான் காணல ரேவதி தங்கம். மேரேஜுக்கு கண்டிப்பா வாங்க சொல்லிட்டு. ஓகே ஓகே, கண்டிப்பா வரேன் தினேஷ். சாப்பிட்டே சாப்பிட்டு சாப்பிட்டாச்சாடா? சாப்பிட்டேப்பா. டெய்லி பத்தாயிரம் வந்தா நீ பெரிய பணக்காரி இதுல. ஏய்மா ஏய் இந்தம்மா அவளை கூப்பிடு.
யா.
சாப்பிடு, இல்லைன்னு வச்சுக்க
வலிக்குதும்மா,
சளி பிடிக்குதா?
இங்க என்னமோ வீங்கிட்டு வலிக்குது.
வீங்குதா?
இங்கம்மா.
கையெடு.
ஆ.
இங்கேயா?
என்ன எனக்கு இங்க உட்காந்து
சூட்டு கொப்பளம் வெளியே மூக்கில் வந்துருக்கு, அந்த மாதிரி கொப்பளம் வரும்.
சித்ரா, நீ சாப்பிடு. சாப்பிட முடியாட்டி என்கிட்ட
மூர்த்தி சார் எங்கே இருக்கீங்க? நான் வீட்டில் இருக்கேன் அம்மா.
சாப்பிட கேட்டா சரி போயிடும். வாடி உள்ள வாடி.
அம்மாவுக்கு எப்பவும் தூக்கம் வந்து போல.
ஆமா
பார்த்துட்டு
பவி, என்ன? அம்மா தான் இது உங்களுக்கு அம்மா. ம்.
ஆஹா, நீ போய் படுத்துக்கய்யா.
அங்க இந்த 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 இந்த
காலையில இந்த இடத்துல போட்டாங்க கொப்பளம் கிளம்பும். ஓகே அக்கா, பாய், டேக் கேர். திரும்பவும் சந்திக்கலாம். ஓகே தங்கம், ஓகே பாய். சும்மார் எப்படி இருக்கும் அம்மா? எங்க சம்மர் எப்படி இருக்கும் அம்மா? சூப்பர் சூப்பரா இருக்கு. நீங்க ஊர்ல போய் அங்க எங்க அங்க எப்படி இருக்கு? எத்தனை நாள் ஆச்சு ஊருக்கு போய்? ம், உன் லைஃப் பார்ட்னர்கிட்ட பேசுறியா தினேஷ்? உன் லைஃப் பார்ட்னர் கிட்ட பேசுறியா இல்லையா சொல்லு. உன்னால் தூக்கம் கெட்டு. இன்னைக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ், ஓகேவா? நான் வந்து லைவ் புத்தாண்டு வாழ்த்து சொல்றதுக்காக தான் லைவ் போட்டேன்.
அம்மா, போதுமா கொடுத்துட்டு தூங்கு.
ம் ஆ
இது படுத்துதான் பார்க்கணும்.
நான் வீட்டுக்கு போய் மூணு டேஸ் ஆச்சம்மா. அப்படியா? Okay okay, super super. கல்யாண வேலையெல்லாம் சுகமா நடக்குதோ? ஆ, கல்யாண வேலையெல்லாம் நல்லா நடக்குதா? ஓகே. நான் பேசிட்டு தான் இருக்கேன் அம்மா. அப்படியா? சூப்பர். சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்படியே போய் தூங்குங்க. நான் லைவை கட் பண்ணிட்டு போறேன். நாளையில தான் டெய்லி வந்து ஒன்பதரை மணிக்கு லைவ் உண்டு. ஒன்பதே முக்காலுக்கு வழக்கம் போல் லைவ் உண்டு. எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. இன்னைக்கு வந்து நான் வந்து சொல்லிட்டு போதான் வந்தேன். அதனால தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்று போல் என்றும் நீங்க சந்தோஷமாக இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். Okay, bye.